முதல் மேடையை விட ரொம்ப கொடுமையான மேடையாக இருக்குது பேசுறதுக்கு ரொம்ப செய்திகள் இல்லை அதனால் நான் மனசில் பண்ணதை மட்டும் சொல்லிக்கிறேன் நினைக்கிறேன் ஏன்னா வேதாண்யத்தை ஒதுக்கி நான் ஒன்று சொல்கிறதுக்குலாம் ஒன்றும் இல்லை அண்ணனுக்கு எல்லாருக்கும் தெரியும் என்ன பண்ணணும்னு தெரியும் அதனால் அவங்களோட உத்தரவுக்கு நான் முழுமையாக கீழ்படுக்கிறேன் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செய்கிறேன் அவ்வளோதான் அதை தாண்டி நான் அவங்க சொல்ல முடிக்கிறேன் கூட்டத்துக்கு கூட்டோம் சொன்னாங்க ராஜேந்திரன் சொன்னாங்க சொல்கிறப்ப இந்த தேதியில் கலந்தாய் கூட்டம் கடத்தி வந்துருங்க அப்படின்னாங்க நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த தேதியில் வேற ஏதாவது கூட்டம் இருக்கான்னு பார்த்தேன் அதனால அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செய்யலை அதை தாண்டி ஊரில் அதாவது நான் எப்படி தான் மாட்டேன்னே தெரியல எனக்கு அதாவது ஒரு ஒரு தேடுதல்னால் எனக்கு எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக போன முறை வந்து இருபத்தி நாலில் வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு நாற்பது பொதுக்கூட்டம் பேசுனா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊர் இருக்கேன் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் இப்ப கலந்த விளைச்சல நீங்க எல்லாம் வெயில வேலை செய்வீங்க ரொம்ப படுவீங்க எனக்கு அவ்வளவு எல்லாம் ஒண்ணும் இல்லை நான் கிளம்பியதா ஒரு கூட்டத்துக்கு போவேன் கூட்டத்துக்கு போய் பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு மணி வரைக்கும் தூக்கிட்டு பன்னெண்டு மணிக்கு வேலை எழுந்துருச்சு அப்புறம் சாப்பிட்டுட்டு சாயங்காலம் கூட்டத்துக்கு தயாராகி சாயங்காலம் கூட்டத்தை பேசிட்டு மறு ஊருக்கு பயணப்பட்டு போய் மறுபடியும் அப்படியே சுழற்சியா இருக்கும் இப்படி ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு கூட்டம் பேசுறப்ப நமக்கு மன மகிழ்ச்சியா இருக்கும் நிறைவா இருக்கும் ஆனா பெரிய நீங்க பண்ணதுக்குள்ள வெயிலில் போய் அதில் கஷ்டப்பட்டு அப்படி எந்த கஷ்டமும் நான் படத்த நான் இந்த இலக்குணர் ஐயாவோட கூட்டத்துக்கு முடிச்சிட்டு நான் போயிட்டு இருக்கேன் போயிட்டு இருக்கிறப்ப ராத்திரி பத்தரை மணிக்கு பயணம் பண்ணிட்டு இருக்கேன் சென்னைக்கு அப்போ அண்ணன் கிட்டேந்து அழைப்பு வருது அழைப்பு வந்தோடனே சொல்றேன் இவர் இலக்குணர் ஐயா கூட்டம்னே அந்த ஊரில் நடந்துச்சு அப்புறம் ஊர்ல நடந்துச்சுன்னப்ப பொது கூட்டமான அப்படின்னு கேட்டாரு கேட்டு வேதாண்மை தொகுதி எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டாரு நல்லா இருக்குண்ணே தம்பரண்டா இருக்கு ராஜேந்திர அண்ணா நல்லா இருக்காங்க சிறப்பாக சில அப்படின்னு சொன்னேன் நீ நின்னா எப்படி இருக்கோம் அப்படின்னு கேட்டாரு எனக்கு ஒரு நொடி ஒன்னு புரியல அப்படியே ஒரு ரெண்டு நொடி முன்னோடி அமைதியாக இருந்தேன் இல்லை நான் படப்பிடிக்க போறேன்னே அப்படின்னு அதுக்கு மேலே நான் என்ன சொல்றது தெரியல நான் அதோட சொல்றதுக்கு ஆமா ஆமான்னு சொல்லிட்டு வச்சுட்டேன் வச்சுட்டு நான் தான் கூப்பிட்டேன் இல்லை என்ன பண்ண தெரியாம அண்ணா இந்த மாதிரி இன்னும் சொல்றாருண்ணே வேட்பாளர்னு சொல்றாருனே அப்படின்னு தான் நான் ஒரு மாதிரி ஏதாவது தட்டி தண்ணி கிடைச்சுக்கணும் சொல்றேன் அவர் உடனடி என்ன சொல்றாருன்னா சொன்னாரா டில்லு வேட்பாளர் டில்லு காலையில காலையில இருந்து மதிய வரைக்கும் நல்லா தூங்குவரல தாங்கெல்லாம் போய் கூட்டம் பேசிட்டு தரல காலையில ஏழு மணிக்கு எந்திரிக்கணும் ஏழு மணிக்கு எழுந்துருச்சு பரப்புரைக்கு போகணும் அந்த நேரத்துல வண்டி வருமா வண்டி வந்துருமா எல்லாரும் வந்துருவாங்களாங்கிற பதட்டம் இருக்கும் அப்ப வந்து காசு இருக்காங்கிற ஒரு பதற்றம் இருக்கும் அந்த நேரத்துல போன் பண்ணி எனக்கு பேசுவேன் அப்படின்னு நான் தான் சொன்னேன் உங்க வன்மத்தை கொட்டுறதுக்கு இதுவா நேரம் அந்த மாதிரி நகைச்சுவைக்கு அப்பா என்ன சொல்றது எனக்கு பர உரிமையிலே எனக்கு பிடிச்சது வந்து பரப்புறையானதான் பொய் எல்லாருக்கும் பரப்புரை பண்றதா இது பிடிச்சது அது அண்ணன் வந்து இது பண்ணாங்க எனக்கு தயக்கம் முடிச்சு முதல்ல வேட்பாளர் அணிக்கிறதுல தயக்கம் இருந்துச்சு அதை தாண்டி வேதாண்யங்கிறப்ப வேதாந்திர அண்ணன்தான் நினைக்கணும் ராஜேந்திரன் நிக்கணும் நம்ம எப்படி அப்படின்னு ஒரு தயக்கம் இருந்துச்சு நான் ஒரு நாள் இங்கே கிருஷ்ணகிரியில் வட்டமேச்சு விவாதத்துக்கு போகிறப்ப விடிய காலம் ஒரு ஆறு மணிக்கு நினைக்கிறேன் பண்ணிக்கிறேன் அண்ணனுக்கு கோல்பதி போட்டேன் கோல்பதி போடுறப்ப எனக்கு அது ஒரு எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படிதான் தயக்க சாப்பிட்ட வெளிப்படுத்துகிறேன் அண்ணன் அதை சரி பண்ணாங்க ஒரு அதை ஒன்றுமே எனக்கு ஏன் விலை பண்ணுறீங்க நம்ம அதை சரி பண்ணிடுவோம் நான் கொஞ்சம் தனிப்பட்ட இதில் இந்த பொருளாதார சிக்கல் இருக்கேன் அதை முடிச்சுட்டு நம்ம வேலைகள் குறைக்கிடுவோம் அப்படின்னாங்க அதுக்கு பிறகு நாம் முடிவு பண்ணுற இடத்துல எதுவுமே இல்லை அவங்க என்ன சொல்கிறாங்களோ கேட்டுக்குவோம் அப்படிங்கிறதான் மனதிலேயே இருக்குது இப்போ வரக்கூடிய தேர்தலை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல் காலம் ஏன்னா இந்த மொழி நான்கு மொழி போட்டி அமையலாம் அப்படிங்கிறாங்க இதில் திமுக அவன் வந்து ஆளுங்கட்சியாக இருக்கான் மறுபடியும் அதிகார முறையை செஞ்சு அதிகாரத்துக்கு வரணும்னு நினைப்பான் அந்த பக்கம் அதிமுக பாஜகவோடு போகலாம் அப்படி பாஜக அவடு போகலான்னா தமிழக வெற்றி கழகத்தோடு போகலாம் தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டுக்கிடலாம்னு அதிமுக போகலாம் நாம் போட்டி போடுவோம் நான்கு முறை போட்டி அதிகபட்சம் நான்கு முறை குறைந்தபட்சம் மூணு முறை போட்டி அப்படின்னு இருக்கும் இந்த தேடுதல் காலத்தில் நாம் ஊழருந்து சட்டை செய்யணும் இங்கே வேதாவய தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு மூணு நாலு சட்டமன்ற பொதுத்ததில் பார்க்குறப்ப வெற்றி வாக்குங்கிறது அதிகபட்சமாக அதிகபட்சமாக கடந்த முறை தான் எழுபத்தெட்டாயிரம் ஆண்டு தான் வெற்றி வாக்கு ஓஎஸ் மணி பெற்றிருக்காரு அதுக்கு முடியலாம் அறுபத்தி நாற்பதாயிரம் இருபத்தெட்டாயிரம் வாக்குலாம் வெற்றி வெற்றி வாக்காடுது இப்ப இந்த மூணு முனை போட்டி நான்கு முனை போட்டிங்கிறப்ப வாக்கு புரியும் நாம கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை வந்து அண்ணன் ராஜேந்திரன் பட்டுட்டாங்க அதுக்கு பிறகு அக்கா காந்தியா போட்டிட்டப்ப இந்த பார்மெண்ட் தொகுதியில கணக்கு பண்ணி பாக்குறப்ப இந்த வேதாலயத்தை வந்து இருபத்தோறாயிரம் வாக்கள் போறணும் இந்த இருபத்தி வாக்களை வந்து நான்கு மடங்கு அப்படிங்கிற எல்லைக்கு போயிட்டோம்னா நம்ம வெற்றி கொடுக்கணும்னா ஆயிடுது அப்போ அதுக்கு தான் நம்ம வேலை செய்வது இதில் வந்து களம் ரொம்ப கடுமையாக தான் இருக்கும் இதில் வந்து நம்ம எதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும் ஏன்னா பணத்தை வாரி இறப்பாங்க முன்னாள் அமைச்சர் பேர் நிறைய வச்சிருப்பாரு அதனால அவர் மாறி இறைப்பாரு ஓஎஸ் மொழியை மாறி இறைப்பாரு மற்றவங்களும் மாறி இறைப்பாங்க இப்படி கடந்த காலத்தில் பணத்தை வாங்கி அரைச்ச களத்தில் வந்து அந்த பணத்துக்கு விலை போகாம தான் பத்தாயிரம் வாக்கு விழுந்துச்சு இருபத்தி ஆயிரம் வாக்கு விழுந்துச்சு அந்த வாக்கை வந்து நம்ம நான்கு வடக்காக நம்ம வெண்ணுவோம் அண்ணன் கூட கார்த்தி வெட்டியிருந்தாங்க கார்த்தி இல்ல நாம் தமிழர் வெட்டி தான் அண்ணன் வந்து மிகையா சொன்னாங்க உண்மையிலேயே அப்பன்னா ராஜேந்திர செஞ்ச வேலைக்கு முன்னாள் ஒன்றுமே கிடையாது அதாவது ஒரு பேச்சாளருக்கு எல்லா புகழ் வெளிச்சமும் கிடைச்சிருது பேச்சாளர் எந்த ஊருக்கு போனாலும் அவருக்கு அறை போட்டு தங்க வச்சு சாப்பாடு வாங்கி கொடுத்து கிளம்புறப்ப பணம் கொடுத்து அதே போல வந்து ஊடக வெளிச்சம் யாருன்னு தான் புகழ்பாடு எடுக்கிறாங்க அப்படி எல்லாமே கிடைச்சிருக்கு எப்போதும் வந்து ஒரு நேர்முறையான இதில் இருக்காங்க ஆனா கடை போடுங்க உழைக்கிறாங்கல்ல அவங்க வந்து பதினஞ்சு வருஷமா கட்சிருப்பாங்க இப்ப சென்னையில இருந்தா கூட அண்ணன் வந்து அடிக்கடி பார்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டு இங்க இந்த மாதிரி பகுதியில் அண்ணனை பார்க்க வாய்ப்பு இல்லை ஒண்ணு மே பதினெட்டு இடப்படுவே நாள் இல்லைன்னா வந்து மாக நாள் தான் அன்னைக்கு அண்ணனை வந்து தூரமா அப்படி கையை குறைச்சு நடக்க வைக்கலாம் அவ்வளவுதான் அப்ப அந்த சூழல்ல வந்து அந்த அந்த கூட்டத்துக்குள்ள அண்ணனை அண்ணனை பாத்திர மாட்டோமா அண்ணன் நமக்கு குறைச்சு நடக்க வச்சுவாராங்கிற ஏக்கத்தோட ஒருவேளை அண்ணன் புரட்சி வணக்க வச்சுட்டு அதை பார்த்து கவனிச்சுன்னா அதுவே போதும் அப்படிங்கிறத மனநிறைவோர் நடந்திருக்கிறாங்க பதினஞ்சாண்டா அண்ணனோட பய புகைப்படம் எடுக்காம அண்ணனோட அறிமுகம் இல்லாம அண்ணனோட அடைபேற்றி இல்லாம அவங்களுக்கு எந்த அங்கீகாரம் பெரிய அங்கீகாரம்லாம் பெரிய புகழ் பெற்றவெல்லாம் இல்லை அவங்க வந்து விடிய விடிய துண்டறிக்க விடிய விடிய சோரொட்டி ஊட்டுவாங்க கோடி விடுவாங்க பதாக ஏற்றுவாங்க விடிய காலம் நாலு மணிக்கு மூணு மணிக்கு படுக்க போவாங்க அவங்களுக்கு வந்து பெரிய சிறப்பா வேலை செஞ்சா விடிய விடிய அர்ப்பணிச்சு தூக்கம் இல்லாம தான் வேலை செஞ்சாலும் யாரும் பாராட்ட போறதுன்னு தெரியும் ஆனாலும் மனதினோடு படுக்க போவாங்க மனதிலோடு படுக்க போடுறப்படிய நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு போறப்ப மனசுக்குள்ள ஒரு ஆத்ம திருப்தி இருக்கும் ஆழ்மன நிறைவு அந்த ஆழ்மன நிறைவு கள போராளிலே ஆழ்மட தான் அந்த கட்சி வாழ்ந்து பேச்சாளங்கிறது ஒண்ணு ஒரு திரைப்படம்னா திரைப்படத்தை வந்து இயக்குநர் அவர் தான் எல்லாத்தையும் எழுத்தாளர் இருப்பாரு அவர் வசனம் எழுதுவார் பட தொகுப்பு படத்தோட காட்சியில வெட்டி ஒட்டி சரியா போர்வையா கொண்டு வருவார் பின்னணி இசை போடுவார் இசை பாடம் இருப்பாரு பாடை வரி ஒருத்தர் எழுதுவார் அதே போல பாட்டு ஒருத்தர் பாடுவார் இப்படி படவரோட கூட்டு பங்களிப்பு அதே திரைப்படம் உருவாக்குறப்ப வந்து அங்க சாப்பாடு போடுறவங்க அங்க ஒளி வெளிச்சம் பாய்ச்சவங்க சரியா பதிவு பண்றவங்க இப்படி படவரோட கூட்டு உழைப்பட தான் ஒரு படம் தயாராகுது ஆனா படம் வெற்றி பெற்றால் எல்லா கொண்டாட்டமும் பாராட்டும் படத்தோட நான் எனக்கு போயி சேருது உழைப்பு கூட்டு உழைப்பு ஆனால் பயன் கொடுக்க ஒரு ஆளுக்கு போய் சேருது அந்த மாதிரி ஒரு கட்சி அப்படிங்கிறப்ப கடைக்கோலத்தேருந்து எண்ணற்ற உழைக்கிறாங்க பேச்சாமலக்கே என்ன வெளிச்சம் போய் சேர்ந்துருது அது ஒரு கெடு வாய்ப்பு அதனால இங்க நின்று பேசுகிறதை விட அங்க நின்று வேலை செஞ்சு எந்த பிரதிபையிலும் கிடைக்கலனாலும் நான் என்னத்துக்காக பண்ணுறேன் தலைவருக்காக பண்ணுற வேறே மனதலையோடு போட்டதான் பேசுது அதான் அதிகமானது அதனால அண்ணன் வந்து ரொம்ப மிகையா சொல்றாங்க அது என் மீது கொண்ட பேரன்பு ஆனா உண்மை அது அதுவரல அண்ணன் ராஜேந்திரன் ராஜேந்திர மற்ற அண்ணனுக்கு அவங்க பண்றதுதான் பெரிய விஷயம் நான் பண்றது பெரிய விஷயம் இல்லை இன்னும் சொல்ல போனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பரப்பில் என்ன கையில வெளிச்சமே பண்ணலை நான் மாலைதே பொதுக்கூட்டம் பேசினா அவ்வளோதான் மற்றபடி ஒரு ஒன்றும் பண்ணல அவங்க தான் காலையிலேருந்து மாலை வரைக்கும் உடைச்சி என்ன பண்ண தெரியாம இந்த ஊர் எப்படி பண்ண தெரியாம அப்படி தடுமாறி தடறி கஷ்டப்பட்டு இவ்வளவு விளத்து கொண்டது அவங்க தான் அதனால அந்த கருத்தை நான் நான் அம்மனோட கருத்து நான் மாறுபடுறேன் நாம எனக்கு நான் வேட்பாளர் நினைச்சா எனக்கு மாறு இருக்கு நான் அதை அதை யோசிக்காம நான் சொல்ல நினைக்கிறேன் நமக்கான வாய்ப்பு இந்த களம் இருபத்தாறு நாம வந்து தேர்தல் அரசியல் களம் ஒரு கட்சிங்கிறத கடந்து நாம கடந்த காலத்தை நினைவுற வேண்டிய தேவை இருக்கு இந்த கட்சி எங்கிருந்து பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பது கீழே படுகொலை அந்த படுகொலைக்கு தான் பிறக்குது இன்னைக்கு அந்த படுகொலைக்கான நீதி பிரச்சனைக்கான இன்னைக்கு வரைக்கும் நீதி கிடைக்கல எந்த நீதியும் நடக்கல கோத்தமாய ராஜபக்சே மஹிந்த ராஜபக்சே பசல் ராஜபக்சே எல்லா ராஜபக்சும் மகிழ்ச்சியா வாழ்ற சிங்கள குடியேற்றங்கள் சிங்களர்கள் இன்னைக்கு ஆதிக்கம் பண்றாங்க தமிழக இரண்டாம் தர மூன்றாம் தர குடிமக்களாக இன்றைக்கு நடத்தப்படுறாங்க நமக்கான நீதி கிடைக்கல ஐநா நடந்த பேசுறோம் எல்லாம் வெற்றி சடங்கு வெறும் வெற்றி சடங்கு எந்த பயணம் யாதும் ஊரை யாவரும் கேள்வி உலகத்தை நேசிக்கணும் உலகத்தை கொண்டாடணும் ஆனால் நாம் என்ன அழிவுக்கு யாரும் பொருளெடுக்கல வரலாற்றில் நாம் புறக்கணிக்க கொண்டு போயிட்டோம் இங்க எல்லாம் மறந்து ஒன்னே ஒன்னே வச்சு பாருங்க அந்த தலைவர் அந்த தலைவரோட தளபதி ஒப்பற்ற மாசற்ற தளபதிகள் பொட்டன்னு சூசி அண்ண பூலித்தவண்ணு நடேச அண்ணன் இப்படி எண்ணற்ற தளபதிகள் எல்லாரும் அவங்களோடு இல்லை எல்லாம் இல்லை யாரும் இல்லை எல்லாம் மண்ணோடு மண்ணாகி மட்டி சாம்பலாகி அவங்க மூச்சு காற்றும் உடல் சாம்பலும் அந்த மண்ணா இருக்கு அந்த மண் நம்ம கட்டுப்பாட்டுல இல்ல சிங்களம் கட்டுப்பாட்டுல இருக்கு அந்த மண்ணை மீட்கணும் அந்த மண்ணை மீட்க போராடி சாகணும் இதுதான் உயர்ந்த லட்சியம் நாம் வெல்லணும் நாம் வென்றால் தான் தமிழில கதவு திறக்கணும் நாம் தமிழக கட்சி வெள்ளாவிட்டால் தமிழீழம் கனவாக மாறி போகும் நாம் வெல்வது ஒன்றுதான் எல்லாத்துக்குமான வாய்ப்பு இதே நாகப்பட்டினம் பக்கம் வந்து அயணரசலை போல தலைவர் சிலையை பண்ணி வச்சாங்க இந்த நாகப்பட்டினம் பக்கத்துல பச்சப்ப ஜெயலலிதா அரசு உடனடியாக அகற்று ஆனா ஒரு காலத்துல தமிழ்நாடு முழுக்க அந்த நிறுவப்படணும் நாம் தமிழக அதிகாரத்துக்கு போகணும் நாம் நாம் தோற்று போயிட்டோம்னா நாம் தோத்து போட்டோம் போயிட்டோம்னா வரலாற்றை மாற்றி அமைச்சிடுவான் நாம் வாழ்ந்து கொண்டு கேப்ப நம் சமகாலத்திலே வரலாற்றுல எவ்வளவு புழுங்குகளை சேர்க்கிறா எவ்வளவு குரட்டுகளை சேர்க்கிறான்னு பாக்கிறோம் வரலாற்றை நமக்கு ஊடகம் வெளிச்சம் இல்ல இருக்க பத்திரிகையாளர்கள் திமுக சொம்புதான் எல்லாரும் சீமான் வந்து பேச மாட்டேங்கிறாருன்னு ஒருத்தர் அழுதான் ஒரு பத்திரிகையாளர் அழுதான் நானும் ஒரு தொலைக்காட்சியோட ஒப்படையில பார்த்துக்கிறப்ப அண்ணன் பேச மாட்டேங்கிறாரு அழுதான் அவன் இன்னைக்கு திமுக அண்ணா நிக்கிறேன் என்னெல்லாம் காசு கொண்டு போயிட்டாங்க ஊடகம் நம்மகிட்ட இல்ல பொருளாதாரம் இல்லை நம்ம சுத்தி ஆயிரம் அடக்குமுறை ஒடுக்குமுறை நாம்தன கட்சியை விட்டு ஒருத்தவங்க போறாங்கன்னா செய்தி நூறு பேர் உள்ள வராங்கன்னா செய்தி அவன் பார்த்த மாட்டேன் ஏன்னா நாம கட்சியை முடிச்சோம்னு நினைக்கிறேன் அப்ப வீடு கொண்டு வெறி கொண்டு எழவேண்டிய கடமை இருக்கணும் அப்ப நாம் நாம நம்ம நம்பி நிற்கிறோம் நாம வெள்ளுங்களை தாண்டி உடனே முழுக்க இருக்கக்கூடிய தாய் தமிழ் உறவு நம்மளை பெரும் நம்பிக்கை கொண்டு பார்க்கறாங்க பெரும் நம்பிக்கை கொண்டு பாக்கிறாங்க விடாதினா விடாதீங்கன்னா உங்களை நம்பி தானா இருக்கும் அடிங்க ஒண்ணா அப்படின்னு அவங்க நம்பிக்கைக்காவது நம்ம பன்மடங்கு உழைச்சி வெற்றி வரும் தலைவருக்கு பக்கத்துல எப்படி தளபதியில் இருந்தாங்களோ கூட்டண்ணே சூசை அண்ணை புளித்தவண்ணை நணேசண்ணை பாண்டராஜ் அண்ணன் இருந்தாங்களோ அது மூலம்தான் உலகத்தமிழர்கள் நம்ம எல்லாரையும் பாக்குறாங்க விடுதலை புலிகளாக விடுதலை தான் பாக்குறாங்க அந்த நம்பிக்கைக்கு நம்ம உண்மையானது சாகணும் அதுதான் நமக்கு அதனால இந்த நேரத்துல வந்து நம்ம நான் வந்து வேதாரயத்துக்கு சொல்றதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் செய்கிறேன் நீங்கள் நீங்கள் உத்தரவு கொடுக்க நான் உத்தரவு கீழ் பண்ண என்ன சொல்றீங்களோ அதை செய்யலை நம்ம செய்து முடிப்போம் நாம் தலைவர் உணவியை மூச்சு காற்று அந்த தலைவரோட வாக்கியத்தை நமக்கான உளவியல் பணமாக எடுத்துக்கலாம் சத்தியம் எமக்கு சாட்சியாக இருக்கிறது வரலாறு எமக்கு வழிகாட்டியாக இருக்கிறது நாம் துணிந்து போராடுவோம் அப்படிங்கிற தலைவரோட கூற்று அதையே எடுத்துக்கலாம் இல்லை அதை சிந்தனையான கூட சொன்னாங்க குறிப்பிட்டு சொன்னாங்க அதாவது கட்டமைப்பு என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க நேற்று அவங்க சேலத்தில் இருந்தாங்க இன்னைக்கு வந்துட்டாங்க அதே போல் ஐயா மருத்துவர் ஐயா வந்து அவங்க அவங்க வந்து அவங்க அவங்க உயரத்துக்கு வந்து எல்லாம் ஒன்று பொருட்டாக கிடக்கணும்னு அவசியம் இல்லை ஆனால் அவ்வளவு பேரட்டு கொண்டு நேசிப்பாங்களே அரவணைப்பாங்க எல்லாரும் வந்துருக்குறது காரணம் வந்து நாம ஒரு இடத்துல ஒரு ஒரு கதவை திறந்துருக்க வேண்டியிருக்கு நம்ம வெள்ள வேண்டிய அவசியம் இருக்குது வெற்றி ஒண்ணுதான் நமக்கான வாய்ப்பு நைஜீரிய போராடி விவா விவாஸ் போல இந்த தான் வெள்ளம் வெற்றை ஆகணும் வெள்ள கொல்லப்படுவோம் தப்பித்து விடுறதுக்கு வர நிலம் இல்லைன்னு சொன்னது போல வெற்றி ஒன்றுதான் நமக்கான வாய்ப்பு அந்த வெற்றிக்கு உழைப்போம் அதனால நாம் நம்புவோம் நம்பிக்கை கொண்டு இருப்போம் நாம் வெல்வோம்ங்கிற நம்பிக்கையை நாம் அடைவோம் அந்த நம்பிக்கையை எதிரெடுத்து கொடுக்கணும் அதுக்கு நம்ம வேலை செய்வோம் உங்க உத்தரவு நான் என்னால எந்த முடிந்தாலும் முடியுமோ என்னோட மொத்த ஆட்டிலையும் திரட்டி நான் நான் வேலையை செய்யறேன் ஐயனை சொன்னது போல எல்லாரும் வாழ்க்கையும் புரட்டி போட்டது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது தான் ரெண்டாயிரத்தி ஒன்பது நம்ம திரும்ப திரும்ப ஏன் சொல்லணும்னா நம்ம அங்கேயிருந்து வந்தோம் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈடுபட்டு முடியும் போது அண்ணன் மனுஷன் வந்து அவங்க அந்த களத்தை வேலை செஞ்சாங்க ஐயா வேலை செஞ்சாங்க எனக்குலாம் எல்லாம் ஒண்ணுமே தெரியாது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அப்ப நான் வந்து ஒரு பால்டேனி கல்வியில படிச்சுட்டு இருக்கேன் நான் படிச்சுட்டு ஒரு அடிக்கிட்டு இருக்கேன் அங்கேயிருந்து வந்து இலங்கை தமிழர் பிரச்சனையா எவ்வளவு தீ காலேஜ் லீவா அப்படிங்கிறா எனக்கு அந்த நேரத்தில் யார் செத்தா அப்படின்னு கேட்க தோடல அந்த நேரத்தில் லீவா அப்படின்னா ஊருக்கு போய் கிழிச்சல் விளையாடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அது எதுக்காக அந்த விடுமுறைன்னா முத்துக்குமார் போன பிறகு பள்ளிகள் வச்சு விடுமுறை வர்றாங்க அந்த சமயத்தில் நான் வந்து அங்கேருந்து கிழமை வந்து அன்னைக்கு ஊர்ல கிழிச்சல் விளையாடலாம் அப்படின்னு வர்ற சமயத்தில் புதுக்கோட்டை பேர்த்து ஒரு பதாகை இருக்கு அந்த பதாகையில ஒரு வாக்கியம் இருக்கு தமிழா ஒரு வரிப்படத்துல ஒரு இனத்தை அழிக்க ஆயுதம்மா அப்படிதான் அந்த வாக்கியம் அதை பார்க்கிறப்ப இட முடியாத ஒரு ஒரு உணர்வு வருது அப்ப அதுக்கு பேர் தெரியல உணர்வு அப்படின்னு தெரியல ஆனா திரும்பி பாக்குறப்ப நம்ம அறியாவிலே போயிட்டு அதுல வந்து எல்லாருமே எல்லா வாழ்க்கையும் ரெண்டாயிரத்தி ஒன்பது புரட்டி போட்டுச்சு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பு நம்ம வாழ்க்கை வாழ்ந்திருப்போம் இன்னைக்கு ஒரு வாழ்க்கை வாழ்றோம் அண்ணா முத்துக்குமார் வந்து தன்னோட மரண சாசன அறிக்கையில விதியை விதியா என் தமிழ் சாதியை தொடங்கும் அதுல ஒரு வாக்கியம் இருக்கும் எல்லாருமே அவருக்கு சொல்லியிருப்பார் அன்னைக்கு வந்து அமெரிக்காவில் இருந்த ஒபாமா அமெரிக்காவோட அதிபராக இருந்த ஒபாமா முத்துக்குமார் உடலை வந்து புரியலை மருத்துவ மாணவர்கள் வழக்கறிஞர்கள் காவலர்கள் எல்லாருக்கும் முத்துக்குமார் இதெல்லாம் பண்ணுங்க வேண்டுகோள் வச்சிருப்பாரு களத்தில் இருக்கும் விடுதலை புடிகளே தாய் தமிழகம் நோக்கி தான் திரும்பி இருக்கிறது என்ன செய்வது உங்களுக்கு அமைந்தது போன்ற உன்னத தலைவன் எங்களுக்கு இல்லையே என்ன செய்வது உங்களுக்கு அமைந்தது போன்ற உன்னத தலைமணி எங்களுக்கு இல்லையே ஆனால் நம்பிக்கையை மட்டும் கைவிடாதீர்கள் இது போன்ற கையெழு காலங்கள் அந்த தலைவரை உருவாக்கும் அடையாளம் காட்டும் அவன் சொன்ன தலைவிதான் தான் லட்சியமான அவன் சொன்ன தலைவிதான் தான் நாம் தமிழனை கட்சி காலம் வழிநடத்தி நடத்தி கொண்டு போகுது அவன் எனக்கு கடவுள் நம்பிக்கை தனிப்பட்ட எனக்கு கடந்த கிடையாது ஆனா இதை நான் மாமரோட ஆன்மன் நம்ம வழிநடத்தி கொண்டு போகுதுன்னு நினைக்கிறேன் அதனால இந்த லட்சிய பயணத்துல நம்ம வெற்றி தோல்விங்கிறது அப்பாற்பட்டு நம்ம இடத்துக்காக போராடுறேன் பெருமிதம் தான் தமிழ்நாட்டில் ஒரு கூட்டம் அந்த தலைவனுக்கு உண்மையாக இருந்து போராடி செத்ததுன்னு வரலாறு இருந்தாலும் மகிழ்ச்சி தான் எதுவுமே நம்ம வெற்றி பெற வெற்றி இருக்கா அந்த தலைவன் எப்படி உண்மை இடத்தில் போராடி மாண்டாரோ அதே போல அவன் பிள்ளைகளும் தமிழ்நாட்டில் மாண்டார்கள் வரலாற்று வந்தா போதும் நாம் சாகிற போது நம்ம உடம்பு மீது கொடி போறோம் நமக்கு ஒரு நம்ம இனத்துக்காக இருந்துட்டோம் இனத்துக்காக பாடுபட்டோம் இனத்துக்காக செத்துட்டோம் அந்த தலைமுக பாடுபட்டோம் அந்த உணர்வு தான் எல்லாரையும் வழிநடத்தி கொண்டு போகுது நாம் தமிழகம் செய்யக்கூடிய வேலை அசாத்தியமான வேலை நமக்கு வந்து எட்டு விழுக்காடு வாக்கு போதுமான வாக்கு இல்லை ஆனா மத்த கட்சிகள் எட்டு விழுக்காடு வாக்க வந்து பெருமிப்பா பாக்கிறாங்க அசாத்தியம் அதெல்லாம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நினைக்கிறேன் பாராளுமன்ற தேர்தல் சமயத்துல புதிய தலைமுறை தொலைக்காட்சியில விவாதம் இந்த பக்கம் அமமுக சேர்ந்த தமிழ்நாடு அம்மா பார்த்திருக்காங்க இந்த பக்கம் அதிமுகவை சேர்ந்த சிவசங்கரி தொலைக்காட்சி விவாதத்தின் இடைவெளியும் போது சொல்றாங்க டிவி தலைகரை வந்து ஒரு தொகுதிக்கு இருபது கோடி கொடுத்தாரு ஒழுங்கா செலவு பண்ணி இருந்தாங்க கொஞ்சம் செலவு ஒரு கோடி நான் நம்ம செலவு பணம் கணாங்கிதான் பதினூறு கோடிகள் பன்னாயிரம் கோடி விளையாடுது இந்த கணத்துல கருத்தை கொள்கை சொல்லி கோட்பாட்ட சொல்லி நாம் நிகழ்த்துவது அசாத்தியம் மாபெரும் புரட்சி ஜனதாய புரட்சி அதான் நம்பிக்கை கொண்டு நாம ஏற்றிருக்கூடிய கோட்பாடு அந்த கோட்பாட்டின் வழி செல்வோம் அயராது உழைப்போம் தலைவரின் நச்சத்தை ஈடுவோம் நன்றி வணக்கம்